திருமாவளவன் தமிழர் வரலாற்றின் திருப்பு முனை, தன்மானம் இழந்து தடுமாறிய தமிழினத்தின் வழிகாட்டி, தீப்பிழம்பாய் வெடித்தெழுந்த இனமான எரிமலை, ஒடுக்கப்பட்ட தமிழர் உரிமைக்குரல், சேரியில் பாசறை அமைத்த சிறுத்தை, அடக்குமுறையாளர்களின் சிறைமதிலை நொறுக்கிய கடப்பாறை, மானத்தின் மறுபதிப்பு. திருமாவளவன் ஏற்றத்தாழ்வை எதிர்த்த போராளி, தீண்டாமைக்கு நெருப்பு வைத்த தீப்பந்தம், உயர் சாதிக்காரனின் திமிரை உடைத்தெறிந்த ஏவுகணை, மாடியை பணிய வைக்கும் சேரியின் பெருமூச்சு, தாழ்த்தப்பட்ட தமிழர் சினத்தின் அடையாளம், மிதிக்கப்பட்டவனின் நிமிர்வு, விடுதலையின் புயல் வடிவம். திருமாவளவன் தமிழினத்தின் உறவு பாலம், தமிழீழ மக்களின் தமிழ்நாட்டு குரல், கடல் கடந்து ஈழத்தமிழனின் கண்ணீர் துடைக்கும் சொந்தம், உரிமை போர்க்களத்தில் செந்நீர் வெள்ளம் குளிக்கும் தமிழீழப் போராளிகளின் தொப்புள் கொடி உறவு, விடுதலை புலிக்கு துணை நிற்கும் விடுதலை சிறுத்தை. திருமாவளவன் தமிழ் இனத்தின் காப்பரன், தமிழ் இன எதிரிகளின் எதிரி, அன்னை தமிழின் உயிர்காக்கும் ஆயுதம், நற்றமிழ் அழிக்க வரும் பிறமொழிகளின் நாக்கறுக்கும் கத்தி, பண்டை தமிழினத்தின் கலை காக்க முழங்கும் பறை, தமிழனாய் வாழும் தமிழன். திருமாவளவன் வீரத்தின் திருவுரு, அஞ்சி நடுங்கிய சேரி மக்களை செஞ்சுடர் நெருப்பாக்கிய அடலேறு, புயலை கொண்டு வந்த புயல், அடங்க மறு, அத்துமீறு, திமிரி எழு, திருப்பி அடி என ஓங்கி அதிர்ந்த போர் முரசு, வெறியர்களின் வீச்சு வாள்களுக்கு இடையே வீர உலா நிகழ்த்தும் தமிழ் வேங்கை. திருமாவளவன் பார்ப்பனியத்தின் பகைவன், ஆரியத்தின் ஆணிவேரை வெட்டியெறிந்த கைக்கோடரி, உச்சிக்குடுமிகளின் உறக்கத்தை கலைத்த சேரி நெருப்பு, இந்துவரி ஆரியத்தின் குடல் கிழித்த ஈட்டி முனை. திருமாவளவன் தோழமையின் இலக்கணம், இயக்கத் தொண்டர்களின் இன்னுயிர் நண்பன், விடுதலை சிறுத்தைகளை தாங்கி வளர்க்கும் தாய்மடி, பாசத்தின் முழு வடிவம், அன்பு கடல். திருமாவளவனை, ஈடிணையற்ற சிறுத்தைகள் தலைவனை தமிழ்நாடே திரும்பிப் பார். ஆற்றலான் திருமாவளவன் விடுதலை அணி திரட்டி வருகின்றான். தமிழ்நாடே அவன் சீற்றம் பார், அவன் ஆடும் செருக்களம் பார். வரலாறு படைக்கின்றான் திருமாவளவன். தமிழ்நாடே அவன் வரலாறு பார், அவன் வரலாறு பார்.
ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே தானே தந்தனானே. ஏ ஆதி பரம்பர சாதி சனங்களே சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க, ஒரு சேதி ஒண்ணு கேளுங்க. அன்று ஆண்ட பரம்பரை ஆதி தமிழன அபகரிச்சதுங்க, அட அந்த கதை கேளுங்க. ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. ஏழ வாழ்க்கை உயர வந்த ஒருவனின் வரலாற கேளுங்க, அவன் வரலாற கேளுங்க. கல்லு தோன்றா மண்ணு தோன்றா காலத்துக்கு முன்னே போறந்தோம், நெல்லு பயிர் போல இருந்தோம், நிலத்துல சேர்ந்து வளர்ந்தோம். கல்லு முள்ளு காடு திருத்தி காடு கடனியா அமைச்சோம், மேடு பள்ளங்களை நிரவி மெச்சிடும் பூவன அமைச்சோம். வந்தது வந்தேறி கூட்டம், வந்த பின்னே நாம தவிச்சோம். சந்தடி சாக்குல மெதுவாது சாதிய புகுத்த துடிச்சோம். ஆரிய நெருப்பு சுட்டது உயிர் ஆண்டு பாலாகாலம் பதச்சோம். சின்ன பின்னப்பட்டு ஓரந்தள்ளப்பட்டு சேரியில் சென்னத்தை கழிச்சோம், நாம சேரியில் சென்னத்தை கழிச்சோம். ஏ வாழ்ந்த மண்ணிலேயே வந்தெறி கூட்டத்தால் அல்லல் பட்டு கிடந்தோம், நாம அகதியா நடந்தோம், பல அவதிய சுமந்தோம். அட ஆண்டா நடி மண்ணு பேர பிரிச்சான், அதை கண்டு துடிச்சோம், நாம அடிமையா தவிச்சோம். கருத்த நேரத்தை பழிச்சான், களவாணித்தனம் விதைச்சான், செருப்பு போட்டா அடிச்சான், தெருவுல முள்ள பதிச்சான். பள்ளு வரைய சக்கிலிய பாதம் கொண்டுதான் மிதிச்சான், பார்வையில் விஷத்த விதைச்சான், பாம்பு போல வந்து கடிச்சான். இப்படியே பல கொடுமை, இடுப்பு ஒடிஞ்ச நிலைமை, நம்ம இருட்ட எரிச்சு விளக்கு ஏத்தைய வண்டா துடிச்சான், நம்ம கண்ணீர் தொடச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க.
மன்னன் பல பேரு பிறந்தான், இந்த மன்ன குரு போட்டு மறைஞ்சான். வெள்ளையனும் வந்து நுழைஞ்சான், நம்ம வேர்வைய கூடிச்சு வளர்ந்தான். ஆயிரம் ஆயிரம் மாற்றம்தான் அப்பப்ப இங்கு நடந்தது. ஆனாலும் கடைசி வரையில் அடிமைப்பட்ட சேரி மக்க வாழ்க்கை அப்படியே தான் கிடந்தது ஐயா, அப்படியே தான் கிடந்தது. உழுக்கு கைகட்டி கிடந்தோம், கூனி குறுகி நடந்தோம், கூலிக்கு மாடா உழைச்சோம், கொத்தடிமைகளா தெரிஞ்சோம். ஆண்டைக்கு முப்பதும் உழுதோம், அற வயிற்று கஞ்சிக்கு அழுதோம். விளைஞ்சத பூரா கொடுத்து வெறுங்கையா வீடு நுழைஞ்சோம். பங்காளு படியால் பண்ணைக்கு வேலையால் பட்ட மரமாயிருந்தோம், நாம பங்கப்பட்டு தான் கிடந்தோம். இது மட்டுமா இன்னும் இருக்கு இன்னல் பட்ட நிலைமை, கெட்டி காய போல கசக்கும் அட ஏகப்பட்ட கொடுமை. ஊருக்கு ஒதுக்கு பூரமா நம்மள ஒதுங்கி பொழைக்க வச்சான். மாட்டுக்கு ஊத்தும் கஞ்சிய ஏழ மக்களுக்கு ஊத்தி வச்சான். குடிக்கும் தண்ணிய கூட கை மடக்கி குடிக்க வச்சான். இடுப்புல துண்ட கட்டி நம்மள எப்பவும் கும்பிட வச்சான். சட்டைய சுருட்டி எடுத்து அட கக்கத்துல வச்ச வச்சான். கொத்தாங்குச்சிட்டிய ஊத்தி அத குடிக்க சொல்லி சிரிச்சான். என்ன பாவம் செஞ்சோம் இழி போற புண்ணு பழிச்சான். ஏழ சாதிய காலம் முழுக்க கந்தல் கந்தலா கிழிச்சான் ஐயா, கந்த கந்தலா கிழிச்சான். ஏ பஞ்சத்தால மோர பாமர மக்களை பட்ட கதை கேளுங்க, நாம பட்ட பாட்ட கேளுங்க, கொஞ்சம் பக்கம் வந்து கேளுங்க. இந்த நிலை மாற்றிட, இழிநிலையை போக்கிட, தலித்துகளை உயர்த்திட பல நூறு பல பேரு தலைவனாக பிறந்தான், தலைவனாக பிறந்தான். பிறகு ஆதிக்க புயலில் அதிரடி சுழலில் பதறாக பறந்தான். அவன் அரசியல் இடியில் சுயநல பிடியில் கொடசாஞ்சி விழுந்தான். உருக்கு நெருப்பு போல உடையாத இரும்பு போல பூமிய புரட்டும் புயல போல அந்த போர்க்கள யானை போல பிறந்த ஒருத்தன் பாருங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க, அவன் பொறப்பு வளப்ப கேளுங்க.
புதிய விளக்கு ஏத்தி வைக்க புத்தன் வந்து பிறந்தார். யூத மக்களை வழி நடத்த இயேசுநாதர் பிறந்தார். மனித குலத்தை செம்மப்படுத்த புரட்சிலேனும் பிறந்தார். போர்க்களமே வாழ்க்கை என்று மண்டேலாவும் பிறந்தார். தலித்துகள் தலை நிமிர அம்பேத்காரு பிறந்தார். ஈரோட்டு எரி நெருப்பா ஈவேரா பிறந்தார். இவங்கள போல் ஒரு தலைவன் இங்க வந்து பிறந்தான். அவன் அங்கனூரில் பிறந்தான், அவன் அங்கனூரில் பிறந்தான். ஏழசனத்தை கட்டி காக்க காலம் தந்த சிறப்பு, தமிழ் கண்ணியத்தின் பொறப்பு, அவன் கால் முளைச்ச நெருப்பு. எச்சி போடச்சவன் ஈரக்குலை எல்லாம் நடுங்கிய பொறப்பு, அவன் நல்ல குடி பொறப்பு. பெரம்பலூர் மாவட்டம், அதன் பக்கத்தில் செந்துறை வட்டம். வானம் பார்த்து வாழும் பூமிங்க, அங்கு வாழுது வறுமை மட்டும். அங்க ஒரு நூறு ஏழை குடும்பம் வாழும் ஒரு ஊரு. ஊரு பேரு அங்க நூறு, ஊரு பேரு அங்க நூறு. அந்த ஊருக்கு கிழக்கே கரிச நிலம், மேற்கே கருவேலங்காடு, தெற்கே பஞ்சபூமி, வடக்கே வெள்ளாறு. அங்கு வாழும் மக்களுக்கு ஆறாத வறுமதுன்பம். அங்கனூர் என்பதற்கு அடையாளம் நாலு கம்பம். பாருங்க அங்கொரு குடிசை, அது பத்துக்கு பத்தடி குடிசை. கருப்பஞ்சருகு வேஞ்ச, அது களிமண் சுவர் குடிசை. சீமண்ண விளக்கு எரியும் தமிழ் சிந்தன ஒளிரும் குடிசை. அந்த குடிசையில அங்கனூர் வானம் அனலாய் சிவந்திருக்க, அடி அம்மா அடி தமிழ் பூமி ஆவலா காத்திருக்க, நஞ்ச நில காத்து வந்து நல்வாழ்த்து சொல்லி நிக்க, நாலு தசை கூடி வந்து ஆரத்தி ஏந்தி நிக்க, சூழ்ந்திருந்த இருட்டுதான் சொல்லாம நடைய கட்ட, சுடர் விட்ட ஒளிவெல்லாம் சூரியன கிழிச்சி நிக்க, சூரியன கிழிச்சி நிக்க. ஆயிரத்து தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகத்து பதினேழாம் நாள் ராமசாமிக்கும் பெரியம்மாளுக்கும் சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா, சிசு ஒன்று பிறந்ததம்மா. திருமாவளவன் என்னும் அக்னி குஞ்சு ஒன்று அவதாரம் எடுத்ததம்மா, அவதாரம் எடுத்ததம்மா.
அப்படிப்பட்ட செரியில தான் ஆசமகம் பிறந்தான், இந்த ஆசமகம் பிறந்தான். அவன் அக்கா தம்பிங்க நாலு பேரோடும் அன்பு கொண்டு வளர்ந்தான், நல்ல பண்பு கொண்டு வளர்ந்தான். சின்ன வயசினில சீரிய சிந்தனை, ஐயா சிரிக்க மறந்து எப்பவும் யோசனை. வளரும் போதே வறுமை வாசனை, அவனை வாட்டி எடுத்த சாதி வேதனை. இத்தனை இருந்தும் புத்திய தீட்டி பொறுப்புடன் படிச்சான். வளவன் எட்டாம் வகுப்பு கல்விய அவன் அங்கனூரில் முடிச்சான். எட்டு மைல் தூரம் நடந்து வந்து திட்டக்குடியில படிச்சான். ஏராள தடைய கடந்து அவன் மேல் நில வகுப்ப முடிச்சான். விருதாச்சலம் கல்லூரியில் புதுமுக வகுப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு, சென்னை மாநில கல்லூரியில் வேதியியல் படிப்பு. படிக்கும் போது உதவி செய்ய யாருமே இல்ல, வளவன் பாமர புள்ள, வளவன் பாமர புள்ள. படிப்பு செலவு பூர்த்தி செய்ய பணங்காசு இல்ல, ஐயா பணங்காசு இல்ல. அதுக்காக வளவன் ஒன்னும் அழுது புலம்பவில்லை, அவன் அக்னியின் பிள்ளை. உழைச்சி படிக்க முடிவு எடுத்தான், ஓய்வுக்கே அவன் ஓய்வு கொடுத்தான். குடல் சுருங்கி பசியில் கிடந்து முழு மூச்சா படிச்சான், முதுகல முடிச்சான். முகத்தில் மீச முளைச்ச பருவம், விழும் இடிய கூட புடிக்கும் பருவம், நீலவான கிழிக்கும் பருவம், கட்டி நெருப்பதின்னு சிரிக்கும் பருவம். பருவத்தை பயிர் செய்ய வெகுண்டெழுந்தான் வளவன் பறக்கின்ற தீ போல மூண்டெழுந்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அப்போது வளவனுக்கு வயசு இருபத்தி ரெண்டு. கல்லூரி பருவத்தில் கரையேறும் கடல் போல மாணவர் கூட்டத்தை ஒன்னு சேர்த்தான். ஈழ விடுதலை மாநாடு நடத்தி பார்த்தான். ஈழத்தமிழரின் விடுதலை மாநாடு வளவன் கூட்டியது குத்தமா, ரயில் மறியல் செஞ்சான் இவன் சத்தமா. அடக்குமுறை அரசாங்கத்தால் முதல் முறையாய் சைதையில் கைதானான். சீரிப்பிளிரும் போர்க்கலையானதான் சுண்டேலி கண்டு நடுங்குமா, சீரை கம்பிக்குள் புயல் உறங்குமா. விடுதலை புலி என்று இதழ் ஒன்றை நடத்தி ஈழ விடுதலை மலர தீப்பந்தம் கொளுத்தி.